ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராணவ் அவர்களுடைய ஃபேமிலி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வந்துட்டு வேறு லெவலில் அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதாவது முரண்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அப்பா இருக்காரே கராத்தே சந்துரு அவர்கள், கராத்தே சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு உவா உவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ராணாவோட ஃபேமிலி முதல்ல வந்திருக்காங்க, சௌந்தர்யாவோட ஃபேமிலி வரல அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு சௌந்தர்யா ஃபேமிலின்னாங்க. சரி ஓகே, யாராக இருந்தாலும் சரி அடுத்து அந்த சௌந்தர்யா ஃபேமிலி வரட்டும் அப்படிங்கிறது தான். ரயான் உடைய நேற்று ஒரு குழப்பத்தில் சௌந்தர்யா வந்து ஏற்கனவே குழம்பி போய் தெரிச்சு போய் கிடக்கு. ஏன்னா நம்ம ரெண்டு தப்பாக காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்லிவிட்டான். உடனே அந்த பொண்ணு நேற்று தூங்காமல் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் நிஜமாக என்னடா ஏதாவது இருக்குமா, இல்லை தப்பாக இருக்கா, நான் வேறு டைட்டில் கணக்கு வந்துட்டு இருக்கேன், இவன் என்னடா லவ் பண்ணுறேன்ட்டான், ஐயோ அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளை வந்து பதறிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராணவ ஃபேமிலி உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு அவங்க அப்பா, அவங்க அம்மா, அப்புறம் அவங்க சிஸ்டர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க உள்ளே வந்த பிறகு கராத்தே சந்துரு அவர்கள் அவர் வந்து ஸ்டெப்ஸ் வந்து போட்டு ஆ ஊ அப்படின்ற மாதிரி வந்து ஸ்டெப்பு போட்டுட்ருக்காரு. அப்புறம் யாரை நீங்கள் வந்து இங்கே நினைக்கிறீங்க உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, எனக்கு வந்து அருண் தான், அவர் நான் வந்து என் தெய்வமாக பார்க்குறேன். ஏன்னா அந்த டைமில் அடிபட்ட பொழுது யாரும் வந்து உதவலை, அருண் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஹெல்ப் பண்ணார் அப்படின்ற மாதிரி வந்து மனதை உருக வைத்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு இந்த மாதிரி என்ன ராணவ் இப்படி அடிபட்டு துடிச்சிட்டு கிடக்கான், சரி ஓகே எதுவுமே கட்டலன்னு பரவாயில்ல, நீங்கள் அவனை எந்திரிச்சு வந்து நீங்கள் நடிக்கிறீங்க நடிக்கிறீங்க ஏன் வந்து சொன்னீங்க, அவன் என்ன அப்படி என்ன பிரபு பண்ணா, அவன் ஏன் அவன் மேலே உங்களுக்கு அவ்வளோ வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கேட்குறாங்க. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா திரு திருன்னு எழுந்துச்சு முழிக்குது, எப்பயும் போல் அது முழிக்கும்ல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்னில் பார்க்குறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லை மீறி தான் போனாங்க. எந்த ஒரு பெத்த தாய்க்கும் சரி அவன் குடும்பத்துக்கும் சரி, ஒரு பையன் வந்து துடிச்சிட்டு இருக்கிறப்ப யாரும் தூக்கம் வரல அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருந்தோம். மனிதாபிமானம் அப்படின்றது இந்த பிக் பாஸ் வீட்டில் இல்லை அப்படிங்கிறத வந்து இங்கேயும் அழகாக சொல்லிட்டாரு. இன்னொன்று அருணை வந்து தெய்வம் அப்படின்னாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப கிளாஸான ஒரு வார்த்தைனா யாருமே இல்லாத இடத்துல அவன் பையனுக்கு தூக்கிட்டு போகிற அந்த ஒரு மனசு அப்படிங்கிறது அவங்க அப்பா வந்து ரொம்ப ரொம்ப கவர்ந்துருக்கு. ஸோ அவர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது மனதார வந்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து பாராட்டினது. ப்ளஸ் சௌந்தர்யாவுக்கு ஏன் உனக்கு இவ்வளோ வன்மம் அப்படிங்கிறது ஸ்ட்ரைட்டாகவே அந்த சிஸ்டர் வந்து கேட்குறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாரும் மூஞ்சும் வந்து ஒரு மாதிரி மாறிடுச்சு. ஸோ நல்ல வேளை காலையில் பல் தேய்க்காமல் இருக்கிறப்ப அனுப்பாமல் கொஞ்சம் டைம் எடுத்து எல்லாரும் வந்து கொஞ்சம் கிளம்பி இருக்கிறப்ப வந்து அனுப்புறது அப்படிங்கிறது கொஞ்சம் வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் ஃப்ரீ டாஸ்க் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த சீசனில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இந்த சீசனில் கொஞ்சம் டல் ஆகிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆக மொத்தம் ப்ரொமோவுடைய சாராம்சம் வந்து சௌந்தர்யா வந்து புழக்கப்பட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ சௌந்தர்யாவுக்கு இது வேணும். ஏன்னா அது சொன்ன பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபேமிலிக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க அந்த ஒரு தன்மை இல்லாமல் சௌந்தர்யா இப்படி இருப்பது அப்படிங்கிறது நிஜமாவே கண்டனத்திற்குரியது. அதனால தான் ஸோ இந்த ப்ரொமோவில் நம்ம அப்படியே ஜஸ்ட் அப்படியே பார்த்துடலாம். ஸோ பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்பா பயங்கரமாக இருக்கா அப்பா, அவங்க அப்பா ஐயோ பாரு, ஏய், ஒரு கற்று கத்துறாப்புல.
உங்களுக்கு பிடிக்கும் என்ன தவிர ஒரு தெய்வம் மாதிரி பாக்குறேன்.
யார் பார்த்தீங்களா, யாரை பிடிக்கும்னு கேட்டதுக்கு அவரை தவிர கேட்டதுக்கு உடனே அருண் அப்படின்னு சொல்கிற அந்த மனசு இருக்குது பாருங்கள், அது வேற வேற லெவல்.
ரொம்ப ரொம்ப இது பண்றான்.
கண்ணுல கண்ணீர் அப்படியே வந்தது.
கண்ணில் கண்ணீர் வந்துச்சு அவங்க அப்பாவுக்கு. முரண்பாடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே
இல்ல, இப்ப அடிபட்டுறப்போ அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான் 20 to 30 times. Like நமக்கு அங்க
பாருங்கள் 20 to 30 times. அப்போ எப்படி சொல்லியிருப்பாங்க, அப்போ எவ்வளோ வலிச்சிருக்கோம்.
வந்து பார்க்கும்போது அண்ணா அங்க பெயின் அழுதுட்டு இருக்கான், இல்ல அவன் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்றப்போ
அப்போ தேவையில்லை. அவன் பெயினில் அழுதுட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி சொல்கிறப்போ ஏன் அப்படி உங்களுக்கு
ஏன் அப்படி கேட்டீங்க? அவன் மேல அப்படி என்ன
சொல்லுங்கள் அப்படின்னா அது கண்டிப்பாக ஒன்றும் சொல்லாது, அப்படியே முழிச்சிட்டு தான் இருக்கும். பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதுக்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படிமா? ஸோ அவ்வளோதான் இதுதான் ப்ரோமோ. ஸோ பார்த்துட்டு நம்ம என்ன அப்படிங்கிறத பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.